ஏழ்மையில் இருந்து மீண்டு கர்னல் சாண்டர்ஸ் KFC நிறுவனர் ஒரு மாபெரும் பில்லியனராக உயர்ந்தது எப்படி? கர்னல் ஹார்லன் டேவிட் சாண்டர்ஸ் 1890இல் ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை அன்பானவர், தாய் பக்தியுள்ள பெண்மணி. பிள்ளைகளை நல்லொழுக்கத்துடன் வளர்த்தார். அவர்களுக்கு 3 குழந்தைகள். முதல் குழந்தை டேவிட் சாண்டர்ஸ். அவர் ஒரு பண்ணையில் வேலை செய்தார். சாண்டர்ஸுக்கு 5 வயதாகும்போது ஒரு நாள் மதியம் தந்தை கடுமையான காய்ச்சலுடன் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு மருத்துவர் 2 முறை வரவழைக்கப்பட்டார். தாயாரோ அழுது கொண்டிருந்தார்கள். அன்று இரவே தந்தை இறந்து போனார். அப்போது என்ன நடந்தது என்பதை குழந்தையான சாண்டர்ஸாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அந்த மதிய வேளை என்றும் அவருடைய நினைவில் இருந்தது. பின் அவர் தாயார் வறுமையில் போராடினார். துணிகளை தைத்து சிறிய வருமானத்தை ஈட்டினார். ஒரு தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்தார். அப்பொழுது 7 வயதான சாண்டர்ஸ் தன்னை விட வயதில் குறைந்த தம்பி தங்கை ஆகியோரை பார்த்து கொள்வதுடன் ஓரளவுக்கு சமையலும் கற்றுக்கொண்டார். 10 வயதாகும்போது ஒரு பண்ணையில் வேலைக்கு சேர்ந்தார். பின் குதிரை வண்டிகளுக்கு பெயிண்ட் அடிக்கும் பணியை செய்தார். 6ஆம் வகுப்புக்கு பிறகு படிப்பை விட்டுவிட்டு முழு நேர வேலைக்கு சேர்ந்தார். பல பணிகளை செய்தார். ஒவ்வொரு வேலையிலிருந்து மாறி இன்னொரு வேலைக்கு சென்றார். பஸ் கண்டக்டராக பணிபுரிந்தார். சில காலம் அமெரிக்க இராணுவத்தில் பணிபுரிந்தார். அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். பின் ரயில்வேயில் வேலை பார்த்தார். ரயில் இன்ஜினுக்கு கரி போடக்கூடிய ஒரு பணியிலே அமர்ந்தார். அந்த காலத்தில் ரயில் இன்ஜின் நிலக்கரியில் ஓடிக்கொண்டிருந்தது. ரயில்வே இருப்பு பாதை அமைக்கும் பணியில் வேலைக்கு அமர்ந்தார். 18 வயதில் ஒரு பெண்ணை சந்தித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்தன. இந்நிலையில் வேலை போய்விட்டது. அதனால் மனைவியுடன் பிரிவினை ஏற்பட்டது.
பின் சட்டம் படித்து சில காலம் வக்கீலாக பணி செய்தார். மனைவியுடன் சமரசம் செய்து கொண்டார். பின் இன்சூரன்ஸ் விற்பனையாளனாக பணியமர்ந்தார். அவருக்கு 30 வயதாகும் பொழுது ஒரு படகுத்துறை நிறுவனத்தை ஆரம்பித்தார். அது உடனடியாக நல்ல லாபத்தை கொடுத்தது. பின்னர் இன்னும் பெரிய அளவில் தொழில் நடத்த விரும்பினார். அந்த நிறுவனத்தை $22,000, அதாவது இன்றைய இந்திய மதிப்பின்படி பல கோடி ரூபாய்களுக்கு விற்பனை செய்துவிட்டு ஒரு அசிட்டிலின் வாயு விளக்கு தயாரிக்கும் தொழிலை செய்தார். அந்த காலத்தில் விளக்குகள் அசிட்டிலின் வாயுவில் எரியக்கூடியவைகளாக இருந்தன. அதிலும் ஆரம்பத்தில் அவருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. ஆனால் அப்பொழுது மின்சார பல்புகள் தயாரிக்கும் ஒரு பெரிய நிறுவனம் கடனுக்கு பல்புகளை விற்பனை செய்ததால் மக்கள் வாயு விளக்குகளை புறக்கணித்தனர். சாண்டர்ஸ் பெரும் நஷ்டம் அடைந்தார். பின் ஒரு டயர் கம்பெனியில் விற்பனையாளனாக பணிபுரிந்தார். அந்த விற்பனை நிறுவனம் மூடப்பட்டதால் வேலையை இழந்தார். பல ஊர்களுக்கு வேலை தேடி அலைந்தார். இன்னும் சில சந்தர்ப்பங்களிலே வேலை கிடைக்கும், பிறகு அந்த வேலை போய்விடும். இப்படியாக அவர் அலைந்து கொண்டிருந்தார். அப்படி அவர் ஊர் ஊராக திரிந்து கொண்டு ஒரு சந்தர்ப்பத்தில் எந்த வேலையும் கிடைக்காததாலே அவர் தன் ஊர் திரும்ப வேண்டியதாக இருந்தது. தன்னிடத்தில் சில்லறை காசுகள் கூட இல்லாத சாண்டர்ஸ் அந்த வழியாக வந்த வாகனங்களிடம் லிஃப்ட் கேட்டார். அப்பொழுது யாரும் நிறுத்தவில்லை. ஆனால் ஒருவர் தன் வாகனத்தை நிறுத்தி தன்னுடைய அந்த பெரிய காரில் அவரை ஏற்றுக்கொண்டார். செல்லும் வழியில் சாண்டர்ஸ் தன் நிலையை பற்றி சொல்லிக்கொண்டு வந்தார். அந்த மனிதர் ஸ்டாண்டர்ட் எண்ணெய் நிறுவனத்தின் மாநில நிர்வாகி. அவர் தன் கம்பெனிக்காக ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன், அதாவது பெட்ரோல் பங்க் நடத்த முடியுமா என்று வினவினார். சாண்டர்ஸ் சற்றும் யோசிக்காமல் சம்மதித்தார். அந்த பெட்ரோல் பங்க் 6 ஆண்டுகள் மிக லாபகரமாக நடந்தது. ஆனால் அமெரிக்காவில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது. பல நிறுவனங்கள் மூடப்பட்டன. சாண்டர்ஸ் நடத்திய பெட்ரோல் பங்க் மூடப்பட்டது. பின்பு சில காலம் எந்த வேலையும் இல்லாமல் இருந்த சாண்டர்ஸ் மீண்டும் ஒரு வாய்ப்பை பெற்றார். ஷெல் எண்ணெய் நிறுவனம் எந்த வாடகையும் இல்லாமல் ஒரு பெட்ரோல் பங்க் நடத்தும் வாய்ப்பை அவருக்கு அளித்தது.
அங்கு ஒரு சிறிய உணவு விடுதியை அவர் தொடங்கினார். பின் அருகிலுள்ள ஹைவே ஹோட்டலை வாங்கி அதை பெரிய அளவுள்ளதாக மாற்றம் செய்து அதை லாபத்துடன் நடத்தி வந்தார். ஆனால் திடீரென அவரது தொழிலில் பெரிய அடி விழுந்தது. அவருக்கு 64 வயதாகும் பொழுது ஒரு புதிய ஹைவே கட்டப்பட்டது. இந்த பாதையில் வந்து கொண்டிருந்த வாகனங்கள் வேறு பாதையில் செல்லத் தொடங்கின. எந்த விற்பனையும் இல்லாத அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டது. எல்லா பணத்தையும் இழந்தார். அவருக்கு முதியவர்களுக்கான உதவித்தொகை அரசாங்கத்திலிருந்து கிடைத்தது. கையில் கிடைத்த சொற்ப பணத்தை வைத்துக்கொண்டு தொழில் தொடங்க முயற்சி செய்தார். அவர் ஃப்ரைடு சிக்கன், அதாவது வறுத்த கோழி, சுவையாக செய்யும் திறன் பெற்றிருந்தார். தன் பழைய காரை வைத்துக்கொண்டு ஊர் ஊராக சென்று பெரிய ரெஸ்டாரண்ட்களில், அதாவது பெரிய ஹோட்டல்களில் தான் சிக்கன் வறுத்து தருவதாகவும் அதற்கான லாபத்தில் ஒரு சிறிய தொகையை தரும்படியும் வேண்டினார். ஆனால் அனைவரும் மறுத்துவிட்டனர். இருப்பினும் தொடர்ந்து முயற்சி செய்தார். 1009வது முறையாக ஒரு பெரிய ஹோட்டல் அதிபரை சந்தித்து தன் சிக்கன் தயாரிப்பை செய்து காட்டினார். அதை சுவைத்து பார்த்த ஹோட்டல் அதிபர் சரி என்று ஒரு வார்த்தை சொன்னார். அங்கே சாண்டர்ஸின் தயாரிப்பாகிய சிக்கன் சிறப்பாக விற்றது. அதைத் தொடர்ந்து வேறு சில உணவகங்களில் அவரது தயாரிப்புக்கு அனுமதி கிடைத்தது. சாண்டர்ஸ் ஒரு தனிவிதமான மசாலா கலவையை பயன்படுத்தினார். அது ரகசியமாகவே இருந்தது. அது மாத்திரமல்ல, சுவை குறையாமல் அதே நேரம் வேகமாக சிக்கன் வறுப்பதற்காக ஒரு தனிப்பட்ட ஃப்ரையரை ஆர்டர் செய்து அதை பயன்படுத்தினார். சீக்கிரத்தில் கென்டகி நகரில் ஒரு பெரிய ஹோட்டலை தொடங்கினார். மேலும் பிரான்சைஸ் முறையில் பல உணவகங்களை தன் தயாரிப்பை பயன்படுத்த அனுமதி தந்து லாபத்தில் ஒரு சிறு தொகையை பெற்றுக்கொண்டார். அவரது சிக்கன் KFC chicken என்று பெயரிடப்பட்டிருந்தது, அதாவது கென்டக்கி ஃப்ரைடு சிக்கன். வெகு விரைவில் அவரது உணவு வகைகள் 600 இடங்களில் விற்பனையானது.
வாழ்க்கையில் பல முறை தோற்றபோதும் விடா முயற்சியுடன் தொடர்ந்து செயல்பட்டார். ஒருவேளை அவர் தனது முயற்சியை கைவிட்டிருந்தால் அவரது நிறுவனம் பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு நிறுவனமாக உயர்ந்திருக்காது. இன்றும் அவரது நிறுவனத்தின் மூலமாக பல லட்சம் பேர் வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்றனர். நம் நாட்டிலும் இந்நிறுவனம் வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் தோல்வியடையும் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் புதிய பலம் தந்து அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரும் விதமாக அவருடைய வாழ்க்கை அமைந்துள்ளது. இந்த காணொளி உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதனை கண்ட உங்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறோம்.